எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் தாங்க. என்ன தெரியுமா? மாட்டிறைச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பீஃப். இந்த பேரை கேட்டாலே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு இல்லையா? ஒரு மருத்துவராக நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, பீஃபுங்கிறது ஒரு நல்ல உணவா, இதனால் நன்மை இருக்கா தீமை இருக்கா, மருத்துவ அடிப்படையில் சான்றுகளோட அறிவியல் பூர்வமான உண்மையை உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். இதை கேட்டுட்டு பீஃபை சாப்பிட்லாமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். பீஃபு உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, நீங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவா, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரு உணவுங்கிறது பார்த்தீங்கன்னா என்னோட கருத்து அவங்கவங்க விருப்பத்துக்கு உட்பட்டது தான். இதில் யாரும் வந்து தடுக்க முடியாது. ஆனாலும் கூட நல்ல உணவாக தேர்ந்து சாப்பிட வேண்டியது நம்ம கடமை இல்லையா, நம்ம பொறுப்பும் கூட. அப்போ தான் நம்ம உடம்பு நல்லாயிருக்கும். வாங்க நம்ம டைரெக்டாக விஷயத்துக்கு போயிடலாம். முதல்ல நன்மைன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான புரதம் சொல்லக்கூடிய புரோட்டீன் இருக்குங்க. ஏன்னா மாடுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விலங்கு இல்லையா, அதில் உள்ள புரோட்டீன் வந்து கண்டிப்பாக நல்ல பவர்ஃபுல்லான புரோட்டீன் தான், சத்து வாய்ந்தது தான். சின்ன வயசில் வந்து நானே கூட நோஞ்சன் மாதிரி இருக்கும்போதெல்லாம் பீஃப்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க, சாப்பிட வச்சுருக்காங்க. அப்போ அந்த சின்ன வயசில் வந்து நல்ல உடம்பை ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பீஃப்லாம் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பீஃப் சாப்பிட்டா ஜிம்மில் போய் நல்லா பயிற்சிகள் பண்ணால் ஒரு பிரச்சனை இல்லை. அப்போ தான் புரதம் உடம்போடு சேரும். அப்போ இந்த புரத தேவைக்கு புரோட்டீனுக்கு இந்த பீஃப் வந்து சின்ன வயசில் ஒரு மிடில் ஏஜ்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சோர்ஸ் தான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வைட்டமின்ஸ். மாட்டிறைச்சி பார்த்தீங்கன்னா வைட்டமின் B12க்கு வந்து ஒரு முக்கியமான சோர்ஸ். ஏன்னா தாவர உணவுகளில் வைட்டமின் B12 கிடைக்காது, அசைவத்தில் தான் கிடைக்கும். அதுக்காக பீஃபில் மட்டும் தான் இல்லை, எல்லா அசைவத்திலும் கிடைக்கும். ஆனால் மாட்டிறைச்சியில் அதிகமாகவே இருக்குது. மற்ற வைட்டமின்களும் இருக்குது. இது போக மினரல்ஸ் இருக்குது இல்லையா, இரும்புச்சத்து ஆகட்டும், ஜிங்க் ஆகட்டும், கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், என்னென்ன சத்துக்கள் உண்டோ எல்லாமே மாட்டிறைச்சியில் இருக்குது. இது இதோட நன்மைகள். தீமைகள் உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முதலாவது பார்த்தீங்கன்னா கொழுப்பு தான் இல்லையா. மாட்டிறைச்சை சாப்பிட்டாலே அதில் உள்ள கொழுப்பு உடம்போடு சேர்ந்து ஹார்ட் அட்டாக்கை உண்டு பண்ணும், பிரெயினில் ஸ்ட்ரோக்கை உண்டு பண்ணும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இதில் வந்து கெட்ட கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு நிறைய இருக்குது தான் இதற்கு முக்கியமான காரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேலரி. நம்ம எந்த உணவை சாப்பிட்டாலும் அதில் உள்ள எனர்ஜி நம்ம உடம்புல சேரும்போது உடம்பு நம்மளுக்கு வெயிட் போட ஆரம்பிச்சிருங்க. மாட்டிறைச்சி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது வெயிட்டு கண்டிப்பாக போடும். அது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கசாப்பு கடைன்னு இருக்கும். அங்கே போய் ஆடோ மாடோ வெட்டி விற்பாங்க. அதை வாங்கி நம்ம சமைச்சு சாப்பிட்ட வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லைங்க உண்மையிலேயே. அது பீஃபாக இருந்தாலும் சரி தான், எதுவாக இருந்தாலும் சரி தான். இப்போ தானே அந்த பீஃப் சாப்பிட்டா பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க. ஏன்? அது காரணம் ப்ராசஸ்டு மீட்டு. பீஃப் மட்டும் இல்லை, எல்லா நான்வெஜ்ஜும் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு மீட்டாக நம்மளுக்கு வருது இல்லையா. எங்கேயோ உள்ள பீஃபு எங்கேயோ வருது நம்மளுக்கு இல்லையா. அந்த காலத்தில் வீட்டு பக்கத்தில் உள்ளதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ண மீட்னால என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, உப்பு அதிகமாக சேர்ப்பாங்க கெடாமல் இருக்கிறதுக்கு. சோடியம் லெவல் அதிகமாகும் போதே உங்களுக்கு கிட்னி பிரச்சனையிலேருந்து வாட்டர் ரிட்டென்ஷன் சொல்லக்கூடிய தண்ணியை தேக்கி வைக்கிற தன்மை அதிகமாகி பிபி சூட்டப்பாகி பல்வேறு விதமான பிரச்சனைகள் இதனால் வரும் இல்லையா. ப்ராசஸ்டு பீஃப்னால இந்த பிரச்சனை இருக்குது நமக்கு. அடுத்ததாக என்ன, பீஃபை வந்து நம்ம திடீர்னு தீஞ்சு போயிடுச்சு, ஓவர் குக் பண்ணிட்டோம் அப்படின்னா கேன்சரை உண்டாக்கக்கூடிய கார்சினோஜன். இது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மைங்க. இப்போ நான்வெஜ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த ரிஸ்க்கு இருக்குது. இருந்தாலும் உங்கள் மீன், முட்டை, சிக்கன், மட்டன் இந்த 4 விஷயத்தை கம்பேர் பண்ணும்போது பீஃபில் வந்து கொஞ்சம் கார்சினோஜன் அதிகமாக இருக்க தான் செய்யுது. ஆனால் அதுக்காக பீஃப் சாப்பிட்டா உடனே கேன்சர் வந்துருமான்னு அப்படி கிடையாதுங்க. சரியான விதத்தை சரியான அளவில் என்னைக்காவது சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நம்ம ஓவர் குக் பண்ணி தீஞ்சு போய் வச்சு சாப்பிட்டோம்னா மற்ற நான்வெஜ்ஜோட பீஃபில் வந்து கார்சினோஜன் இருக்கனால கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கத்தான் செய்கிறது. அதை மறுக்க முடியாது. ஒரு 100 கிராம் அளவுள்ள பீஃப் மாட்டிறைச்சி நம்ம சாப்பிட்டோம்னா அதில் என்னென்ன சத்துக்கள்லாம் நமக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். முதலாவது பார்த்தீங்கன்னா கேலரி, அதாவது எனர்ஜி. அது பார்த்தீங்கன்னா 250 கிலோ கேலரி ஒரு 100 கிராம் பீஃப் சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்துடுது. இது கொஞ்சம் அதிகமான கேலரி தான். பாடி வெயிட் போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. புரதம் சொல்லக்கூடிய புரோட்டீன் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுள்ள பீஃப் சாப்பிட்டா 26 கிராம் நமக்கு கிடைக்குது. இது ஒரு டீசெண்டான அமௌண்ட்டு தான். கொலஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா 90 மில்லிகிராம் 100 கிராம் பீஃப் சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து சேர்ந்துருது. கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு 100 கிராம் அளவுள்ள பீஃபில் சாப்பிட்டோம் அப்படின்னா 5 கிராம் தான் நல்ல கொழுப்பு அதிலிருந்து கிடைக்குது. 15 கிராம் 3 மடங்கு அதிகமாக கெட்ட கொழுப்பு உடம்புக்கு வந்து சேருது. அதனால தான் பீஃபை கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்கிறோம், கொழுப்பு சேராமல் இருக்கணும்னா. கெட்ட கொழுப்பு உடம்புல அதிகமாக சேரும்போது அது நல்ல கொழுப்பை குறைச்சிருதுங்க, அதான் பிரச்சனை. இரும்பு சத்து பீஃபில் பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு 2.6 மில்லிகிராம் கிடைக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி காரணமான ஜிங்க் இருக்கு இல்லையா, இது வந்து 100 கிராம் அளவுள்ள பீஃப் சாப்பிட்டா 5 மில்லிகிராம் அளவு நம்மளுக்கு கிடைக்குது. வைட்டமின் B12 இதுதாங்க முக்கியம், பீஃபில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. ஒரு 100 கிராம் அளவுள்ள பீஃபை சாப்பிட்டோம்னா 2.6 மைக்ரோகிராம் அளவுள்ள B12 நமக்கு உடம்புக்கு சேருது. வைட்டமின் B3 பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுள்ள பீஃபில் 4 மில்லிகிராம் நமக்கு கிடைக்குது. நம்ம இதயத்துக்கு தேவையான பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுள்ள பீஃபை சாப்பிட்டா 300 மில்லிகிராம் கிடைக்குது. அதே மாதிரி மெக்னீசியம் வந்து 20 மில்லிகிராம் கிடைக்குது. இந்த மெக்னீசியம் நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமான தேவை. தசைகள்லாம் நல்லா ரிலாக்ஸ்ட் ஆகணும்னா மெக்னீசியம் ரொம்ப தேவைங்க. உள்ளுறுப்புகளுக்கும் தேவை. நம்ம நிறைய பேர் வலிக்குது அங்கங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, வலி பிரச்சனை இல்லாமல் வாழணும், ரத்த ஓட்டம் அதிகமாகணும் அப்படின்னா அந்த மெக்னீசியம் ரொம்ப தேவை. 100 கிராம் அளவுள்ள பீஃபில் 180 மில்லிகிராம் பாஸ்பரஸ் கிடைக்குது. எதுக்குன்னா நம்ம எலும்பு, பற்கள் இதுக்கெல்லாம் அந்த பாஸ்பரஸ் சத்து வந்து தேவை. ஒரு 100 கிராம் அளவுள்ள பீஃபை சாப்பிட்டோம் அப்படின்னா என்னென்ன சத்துக்கள் எவ்வளோ அமௌண்ட்டில் இருக்குன்னு பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இந்த சத்துக்கள் குறைபாடு இருக்கா, தேவையா, பீஃபு வேணுமா, இல்லைனா பீஃபு மாற்ற வேறு ஏதாவது சாப்பிட்லாமா? பீஃபை சாப்பிட்டா கூட தப்பு ஒன்றும் இல்லைங்க, அதுலேயும் சத்துக்கள் இருக்க தானே செய்யுது. என்ன அப்படின்னா உங்களுக்கு புரதம் வேணுன்னா பீஃப் சாப்பிட்லாம். கொழுப்பு அதிகமாக இருந்தால் பீஃபை அவாய்ட் பண்ணுறது நல்லது. பீஃபை வந்து ஓவர் குக் பண்ணாமல் நார்மலாக குக் பண்ணி சாப்பிடுங்க. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இது ஒரு பெரிய விலங்கை நம்ம அடித்து சாப்பிட்றோம் இல்லையா, அப்போ நம்ம இதை சாப்பிட்டோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உடம்புல நம்மளுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். நீங்கள் பீஃபை சாப்பிட்டு படுத்து படுத்து தூங்குனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தாங்க வரும். பீஃபை நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் ஒன்றில் ஜிம்மில் போய் பயிற்சிகள் பண்ணணும், இல்லைனா உடல் உழைப்பு அதிகமாக இருக்கணும். அதனால தான் எப்போவுமே உடல் உழைப்பு அதிகமாக உள்ளவங்க பார்த்தீங்கன்னா பீஃபை சாப்பிட்டா ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வர்றதில்லை. பீஃபை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம வந்து செடன்டரி லைஃப் ஸ்டைல் சொல்லக்கூடிய கம்ப்யூட்டரில் வேலை பார்க்கக்கூடியவங்க, இல்லைனா ரொம்ப உடல் உழைப்பு இல்லாதவங்க பீஃபை சாப்பிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடம்புல கண்டிப்பாக கொழுப்பு சேர்ந்து பிரச்சனை வரதானே செய்யும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா மாரடைப்போ இல்லைனா தலையில் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கோ வரதுக்கான வாய்ப்பு அதிகம், இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா.
இப்போ அமெரிக்காவில் ரீசெண்டாக பண்ண ஆராய்ச்சி முடிவுகளில் பார்த்தீங்கன்னா மற்ற நான்வெஜ்ஜை விட பீஃபில் வந்து கொஞ்சம் கார்சினோஜன் அதிகமாக தான் இருக்குது, அது கேன்சரை உண்டு பண்ணதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்காக நான் சொன்ன மாதிரி பீஃபை சாப்பிட்டாலே கேன்சர் வரப்போகிறது இல்லை. ஆனால் அதை ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி தீஞ்சு போய் சமைக்கிறது, ஓவர் குக் பண்ணுறது, அடிக்கடி சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு காரணமாக கூட அமையலாம். யாருக்கு தெரியும் இல்லையா எப்போ இந்த நோய் வரும்னு. அதனால் கொஞ்சம் நம்ம உணவுங்கிறது நோயை தடுக்கணுமே தவிர நோயை உண்டு பண்ணக்கூடாது. அப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் சாப்பிடணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. என்னோடய அட்வைஸ் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கனால பீஃபை சாப்பிட்லாம், ஆனால் அளவாக சாப்பிட்லாம், அவ்வளோதான். சாப்பிடக்கூடாதுன்னே கிடையாது. சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் நீங்கள் கேட்க வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க, நான் சொன்ன வகையில் சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.